எல்லாம் வராங்க. எல்லாம் உட்கார்ந்தால எல்லாம் உட்கார்ந்தாங்க. கொஞ்சம் உட்காருங்க. அதில் எல்லாருமே கொஞ்சம் உட்காருங்க. எல்லாம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க. எல்லாருமே கொஞ்சம் உட்காருங்க.
உட்காருங்க.
நீங்க உட்கார்ந்து எல்லாம் உட்காருங்க.
நீங்க அங்கிட்டு.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மண்ணுலகத்திலே பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எழுதியின் முற்றுற பண்ணுதல் உடையதோர் கலிச்சு மாமுக பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவாம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயன்மார் கரியோயினி வேண்டி என்னை பணிக்கொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. கற்றோர் வழங்கும் கற்பக கனியே கடையிலா கருணைமா கடலே மற்றோர் அறியா மாணிக்கமலையே மதிப்போர் மணமணி விளக்கே செற்றோர் புறங்கள் செச்சையம் சிவனை திருவேலி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரேன் கண் குவிந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டிய பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றுள் செய்தவன் வன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் வந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூர்துமே. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி காவாய் கனக திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி அகத்தீஸ்வர பெருமானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்கம் மத்தியாசனேசா. ஓம் ஸ்ரீ பவாய நம, ஓம் ஸ்ரீ சர்வாய நம, ஓம் ஸ்ரீ பசுபதே நம, ஓம் ஸ்ரீ ருத்ராய நம, ஓம் ஸ்ரீ விஸ்வாய நம, ஓம் ஸ்ரீ மகாதேவாய நம, ஓம் ஸ்ரீ பீமாய நம, ஓம் ஸ்ரீ ஈசாய நம, ஓம் ஸ்ரீ சிவாய நம. அகத்தீசாய நம.